அனைவருக்கும் வணக்கம். மூத்தோர் சொல் வார்த்தை அமிழ்தம் என்பது நம்முடைய மரபு. அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் சமுதாயத்திலே தனிமனித ஒழுக்கம் என்பது மிக மிக அவசியம் என்பதை அறிந்திருந்தார்கள். அது காரணமாக நல் ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய கருத்துக்கள் பொதிந்த கதைகள், புராண இதிகாசங்கள் மற்றும் நல்ல விதமான நெறிமுறைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். அரசர்கள் ஆண்டிருந்த அந்த காலத்திலும் அறிஞர் சபை என்று இருந்தது. தமிழிலே பலவிதமான நூல்களை இயற்றுவதற்காக தமிழ் அறிஞர்கள் சபை என்பதையும் கூட்டி வைத்திருந்தார்கள். அது காரணமாக எண்ணற்ற நற்கருத்துக்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டன. அரசர்கள் மட்டுமல்லாது சாமானியர்களும் கூட இந்த அறநெறிப்படி வாழ வேண்டும் என்பதை பக்குவமாக சொல்லி புரியப்படுத்தினார்கள். இந்த அறநெறி கருத்துக்கள் தற்காலத்திலே இல்லாது போய்விட்ட காரணத்தால் மனிதர்கள் தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். மனித சமுதாயத்தின் நல் ஒழுக்கத்தை மீட்டெடுக்க வேண்டியது தமிழ் கற்றிருக்கக்கூடிய அனைவருடைய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை மனத்திலே கொண்டு என்னுடைய இந்த பிறவிக் கடன் என்பதற்காக விவேகசிந்தாமணி என்கிற நூலின் பாடல்களை உங்களுக்காக வாசித்துக் கொண்டிருக்கிறேன். கேட்பவர்களில் சிலராவது மனம் திருந்தி ஒழுக்கம் வாழ்வார்கள் என்றால் தமிழுக்கு நான் செய்த தொண்டிலே ஏதோ சிறிது பலன் கிடைத்திருக்கிறது என்று கருதுவேன். பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொல் புத்தி கேளான், கள்ளின் நற்குழலால் மூத்தால் கணவனை கருதி பாராள், தெள்ளற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகனார் பண்டிதரை தேடார். வயதிலே மூத்துவிட்ட பிள்ளை தகப்பனின் சொல் பேச்சு கேட்பதில்லை. இன்றைக்கு இது எத்தனை அழகாக பொருந்துகிறது என்பதை பாருங்கள். இன்றைய பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை பற்றி பெற்றவர்கள் ஏதாவது குற்றம் குறைகளை கண்டுபிடித்தால் இது அந்த காலத்து விஷயம், இன்று காலம் மாறிவிட்டது என்று சொல்லுவதை வாடிக்கையாக வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஜெனரேஷன் கேப் என்று இதை சொல்லுகிறார்கள்.
தலைமுறை இடைவெளி. அன்றைய தலைமுறை வாழ்ந்திருந்த காலம் வேறு, இன்றைய தலைமுறை வாழ்ந்திருக்கக்கூடிய காலம் வேறு என்று சொல்லுகிறார்கள். சர்வசாதாரணமாக இன்று சிறிய வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கூட தன் தாய் தந்தையிடம் வாக்குவாதம் செய்வதை பார்க்க முடிகிறது. Daddy, that is long long ago என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. Daddy, you are not updated என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அப்டேட் ஆகுங்க டாடி என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. நீங்க ஓல்டு மாடல் டாடி என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் பெருமை என்றும் கருதி இருக்கிறார்கள். அன்றைய காலத்திலே வாழ்ந்திருந்தவர்கள் வாயால் உணவு உண்டார்கள். இன்றைய காலத்திலே வாழ்பவர்கள் மூக்கிலா உணவு உண்கிறார்கள். அது மாறவில்லை அல்லவா? ஒழுக்க நெறி என்பதோ, வாழ வேண்டிய நெறி என்பதோ எல்லா காலத்திற்கும் பொதுவானது. தனி மனித ஒழுக்கம் என்பது பொதுவானது. வடக்கே தலை வைத்து படுக்காதே என்று சொல்லுவார்கள். ஏன் என்கிற கேள்வி வந்தால் அதற்கு பதில் சொல்ல தெரியவில்லை. என் தந்தை வடக்கே தலை வைத்து படுக்காதே என்று சொன்னார். ஏன் என்று கேட்டேன். டே, எங்க அப்பன் சொன்னா நான் கேட்டேன், உனக்கு என்னடா அகராதி பிடிச்ச பயப்புள்ள என்று என்னை திட்டுவார். கால ஓட்டத்திலே இதற்கான விளக்கத்தை தேடிய போது மனித தலை என்பது வடக்கு என்றும் கீழ்ப்பாகம் தெற்கு என்றும் புரிந்து கொண்டேன். ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். புவியியல் படி பூமியினுடைய வடக்கிலே மனிதனுடைய வடக்கு இணையும் போது ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும் என்கிற காரணத்தால் மூளைக்கோளாறுகள் ஏற்படும். உடல் இயக்கத்திலே மிகப்பெரிய தாக்கங்கள் ஏற்படும். மூளையினுடைய நியூரான்கள் இயக்கத்திலே பாதிப்பு ஏற்படும். ஞாபக மறதி ஏற்படும். உடற்சோர்வு ஏற்படும். புத்தி கூர்மை என்பது ஏற்படுவதிலே தடை ஏற்படச் செய்யும். அயர்வு, சோர்வு ஏற்படும். உடல் இயக்கத்திலே கூட மாறுபாடுகள் ஏற்படும். இது காரணமாகவே வடக்கே தலை வைத்து படுக்காதே என்று முன்னோர்கள் சொன்னார்கள். முன்னோர்கள் சொல்லிய வார்த்தைகள் அவர்கள் வயதிலே முதிர்ந்தவர்கள், பழமையான கருத்து என்பதற்காக மட்டுமே அந்த கருத்துக்களை நிராகரிக்க கூடாது. முன்னோர்கள் சொல்லிய வார்த்தைகளிலே எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மூத்தவர்களும் இளையவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய நிலையிலே இளம் பிராயத்திலே தாய் தந்தை சொல்லுவதை கேட்டிருந்தாலும் கூட வயது முதிர்ந்த பிறகு தாய் தந்தை சொல்லுவதை அவர்கள் கேட்பதில்லை என்று அன்றைய காலத்திலே சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நிலை அப்படி இல்லை. இளம் பிராயத்திலேயே குழந்தை பிராயத்திலேயும் கூட பெற்றவர்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்பதில்லை. கைபேசியை பார்க்கிறார்கள், கூகுளிலே தேடுகிறார்கள், மனம் போன போக்கிலே வாழ்கிறார்கள், சொல் புத்தி கேட்பதில்லை. இன்றைக்கு இது போன்ற கருத்துக்களை எழுதிய மகான்கள் இருந்திருந்தால் பிள்ளை வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான் என்று எழுதியதற்கு பதிலாக பிள்ளைகள் பிதாவின் சொற்புத்தி கேளார் என்று எழுதியிருப்பார்கள். பிள்ளைகள் என்றாலே தந்தையின் பேச்சை கேட்க மாட்டார்கள் என்று எழுதியிருந்திருப்பார்கள். அடுத்து என்ன சொல்லுகிறார்? கள்ளினர் குழலால் மூத்தால் கணவனை கருதிப்பாராள். இரண்டு பொருளை இதிலே பார்க்க வேண்டியிருக்கிறது. கணவனை காட்டிலும் மனைவியின் வயது குறைவாக இருக்க வேண்டும், வயது அதிகமாக இருக்கக்கூடாது. வயதிலே மூத்த பெண்ணோடு இளம் வயது ஆடவன் உடல் ரீதியாக சம்பந்தம் கொள்ளும் போது பலவிதமான நோய்கள் ஏற்படும். மனைவி அதிகம் படித்து கணவன் அதிகம் படிக்காவிட்டால் இந்த இருவருக்குள்ளும் மனக்கசப்பு ஏற்படும், ஈகோ வந்துவிடும். ஒரு வார்த்தையை மனைவி சொல்லிவிட்டால் படித்த திமிரிலே பேசுகிறாயா என்று கேட்டுவிடுவது உண்டு. அது மட்டுமல்ல, நானும் உன்னை போல் படித்திருக்கிறேன், உன்னை விட நான் படித்திருக்கிறேன் என்கிற வார்த்தை வந்துவிடக்கூடும். அது குடும்பத்தின் அமைதியை குலைத்துவிடக்கூடும். ஜாடிக்கேற்ற மூடி என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். கணவனுக்கேற்ற மனைவி, மனைவிக்கேற்ற கணவன் என்பது அமைக்கப்பட வேண்டும். இதிலே மனைவியின் நிலை கணவன் நிலையை காட்டிலும் சற்று அதிகமாக இருந்துவிட்டால் அவள் கணவனை மதிக்க மாட்டாள் என்பது முன்னோர்களின் கூற்றாக இருக்கிறது. அடுத்து தெள்ளற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான். பள்ளியிலே சென்று படிக்கிறோம். ஆரம்ப பாடசாலையிலே படிக்கும் போது ஆசிரியரை கண்டு அச்சம் ஏற்படுகிறது. உயர்நிலை பள்ளிக்கு செல்லுகிறோம். ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களை மதிக்காத நிலை வருகிறது. மேல்நிலை பள்ளிக்கு செல்லுகிறோம். உயர்நிலை பள்ளி ஆசிரியர்களையும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களை மதிக்காத நிலை வருகிறது. கல்லூரிக்கு செல்லுகிறோம். எவரையுமே மதிக்காத நிலை வந்து விடுகிறது. இதுதான் இன்றைய மாணாக்கர்களின் நிலையாக இருக்கிறது. எங்களை போன்றவர்கள் இன்னமும் கூட எங்கள் ஆசிரியர்களை பார்க்கும் போது பணிவாக அவர்களை வணங்கி மரியாதை செலுத்துவதை மரபாக கொண்டிருக்கிறோம். இன்றைய மாணாக்கர்கள் அப்படி இல்லை. இப்படி ஏற்படும் என்பதை அன்றே நம்முடைய முன்னோர்கள் கணித்தார்கள். அதன் காரணமாகவே இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தெள்ளற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான்.
கல்வியை முழுமையாக கற்றுக்கொண்டு விட்டால் குருவை தேடி சீடன் செல்ல மாட்டான். இது காரணமாகவே எந்த ஒரு குருமாரும் தாங்கள் கற்றிருந்த அனைத்தையும் முற்று முதலாக கற்றுக் கொடுப்பதில்லை. சிலவற்றை மறைத்து வைத்தே சொல்லிக் கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு விட்டால் இவன் நம்மை மதிக்க மாட்டான் என்பதற்காக. சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் இதற்கு சாட்சி. எண்ணற்ற பாடல்களை சொல்லி இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட சூட்சுமத்தை வெளிப்படையாக சொல்லி இருக்கிறேன் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட அதற்குள்ளே சிலவற்றை மூடி மறைத்தே வைத்திருக்கிறார்கள். சாதாரணமாக பேசும்போது ஒருவன் நான் சத்தியமாக சொல்லுகிறேன் நான் சத்தியமாக சொல்லுகிறேன் என்று திரும்ப திரும்ப சொன்னால் அவன் எதையோ மறைக்கிறான் என்பது பொருள். இது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இது காரணமாகவே சீடர்களுக்கு முழுமையாக எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்க கூடாது என்பதிலே சித்தர் பெருமக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். நாமும் கூட வலையொலியிலே சொல்லக்கூடியதிலே சிலவற்றை மூடி மறைத்தே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சிலவற்றை சொல்லிக் கொடுத்து தெரிய வைப்பது, சிலவை அனுபவத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டியது. அனுபவத்தின் வாயிலாக ஒழுக்க நெறி வாழ்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களை மறைத்தேதான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டால் சீடர்கள் குருவை மதிக்க மாட்டார்கள் என்பதுதான். எனவேதான் நல்ல விடயங்களை கற்றிருந்த எவருமே முழுமையாக எதையும் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். சிறிது மறைத்து வைத்துத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். இதற்கு இந்த பாடல் உதாரணமாக இருக்கிறது. உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தார் உலகனார் பண்டிதனை தேடார். நோயுற்ற போது பண்டிதரை தேடிச் சென்று, மருத்துவரை தேடிச் சென்று அவருக்கு பொருள் கொடுத்து மருந்தை பெற்று உண்கிறார்கள். மருந்து தீர்ந்து விட்டால், நோய் தீர்ந்து விட்டால் அவர்கள் பண்டிதரை தேடுவதில்லை. இது காரணமாக மருத்துவ உலகத்திலே ஒரு வழக்கு சொல் இருக்கிறது, முன்னே பணம் பெற்றுக்கொண்டு பின்னே மருந்து கொடுக்கவும் என்று. இது யாருக்கு பொருந்தியதோ இல்லையோ, எனக்கு சரியாக பொருந்தியிருந்தது. மருத்துவம் கற்றிருந்த நாம் சில மருந்துகளை தயாரித்தோம். நம்மை நாடி வந்த துயரர்களுக்கு அவற்றை கொடுத்தோம். ஆங்கில மருத்துவர்களை நாடி சென்று மிகப்பெரிய மருத்துவமனைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் மறுபேச்சு பேசாமல் அவர்கள் சொல்லிய பணத்தை கொடுக்கிறார்கள். எங்களை போன்ற வைத்தியர்களை நாடி வரும்போது இந்த மருந்துக்கு இவ்வளவு தொகை என்று கேட்டால், என்னிடம் இவ்வளவுதான் இருக்கிறது, நாளை காலை கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி வாங்கிச் செல்வார்கள். இரக்கத்தின் பேரிலே நாங்களும் மருந்தை கொடுத்து விடுவோம். சென்றவர் சென்றவர் தான், திரும்பி வரவே மாட்டார். மருந்திற்கான பணமும் கிடைக்காது. பொருட்செலவு, நேரச் செலவு, உடல் உழைப்பு இத்தனையும் செலவழித்து தயாரிக்கப்பட்ட மருந்து அதற்கான பயனை வைத்தியருக்கு கொடுப்பதில்லை. இது காரணமாகவே இன்றைக்கு வைத்தியர்கள் நூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு மருந்தை முன்னூறு ரூபாய் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். வாங்குபவன் நூறு ரூபாயை கொடுத்துவிட்டு இருநூறு ரூபாய் பிறகு தருவதாக செல்வான், திரும்பி தரமாட்டான். ஆனால் சேர்த்து சொல்லிய காரணத்தால் அந்த மருந்திற்கான நியாயமான தொகை நூறு ரூபாயாவது கிடைத்து விடட்டும் என்பதற்காக இப்படி சொல்லுவதும் உண்டு.
சித்த வைத்தியர்களை எப்போதுமே கீழ்மையான நிலையிலேயே பலரும் வைத்திருக்கிறார்கள். என்றாவது அவர்களை சந்தித்து, நீ என்னிடம் மருந்து பெற்றுச் சென்றாயே, அதற்கான தொகையை தரவில்லையே என்று கேட்டால் சுலபமாக ஒரு பதில் அவர்களிடமிருந்து வரும். நீங்கள் கொடுத்த மருந்து வேலை செய்யவில்லை, எனக்கு கேட்கவில்லை, அந்த மருந்தை வேண்டுமானால் கொண்டு வந்து தந்து விடுகிறேன் என்று சொல்லுவார். கொண்டு வந்து கொடுக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட நிலைதான் வைத்தியர்களுக்கு இருக்கிறது. இதை அன்றே புரிந்திருந்த காரணத்தால் உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தார் உலகோர் பண்டிதனே நாடார். நோய் தீர்ந்து விட்டாலும் கூட தீரவில்லை, உங்கள் மருந்து எனக்கு கேட்கவில்லை என்று பொய் சொல்லி வைத்தியருக்கு பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றுவதை பலர் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் இப்பாடலிலே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான், கல்லினர் குழலால் மூத்தால் கணவனை கருதிப்பாராள், தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தார் உலகனார் பண்டிதனை தேடார் என்று சொன்னதற்கு காரணம் மூத்தோர் வார்த்தை சகல காலங்களுக்கும் பொருந்தி செல்லக்கூடியது. ஆண்டுகளை கடந்து நூற்றாண்டுகளை கடந்தும் கூட இந்த வார்த்தைகள் என்றைக்கும் சரியாக இருக்கின்றன என்றால் சொல்லியவர்கள் ஒழுக்க நெறி வாழ்ந்தவர்கள் என்பதே இதன் பொருளாகிறது. குக்கலை பிடித்து நாவி கூண்டினில் அடைத்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தாலும் தான் அக்குளம் வேறதாமோ அதனிடம் புனுகு உண்டாமோ, குக்கலே குக்கல் அல்லா குளந்தனில் பெரியதாமோ. புனுகு பூனை என்கிற ஒரு பூனை இருக்கிறது. அந்த பூனையை கொண்டு வந்து ஒரு கூண்டிலே அடைத்து வைப்பார்கள். கம்பிகளால் உருவாக்கப்பட்ட கூண்டிலே அடைத்து வைப்பார்கள். அந்த புனுகு பூனையின் ஆசன வாயிலே ஒரு விதமான அரிப்பு இருக்கும். அந்த புனுகு பூனை கம்பியிலே தன் ஆசன வாயை தேய்த்தபடியாக இருக்கும். அதன் ஆசன வாயிலே இருந்து பிரியக்கூடிய ஒரு வகையான பசை போன்ற திரவம் சேகரிக்கப்படும். இந்த பசைக்கு புனுகு என்று பெயர். பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த புனுகுக்கு இருக்கிறது. புனுகை பற்றி எண்ணற்ற மருத்துவ குறிப்புகள் சித்தர் பெருமக்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. சில நாய்கள் பார்ப்பதற்கு புனுகு பூனையைப் போலவே இருக்கும். அதற்காக நாயை பிடித்து கொண்டு வந்து அதை குளிப்பாட்டி அதற்கு நல்ல மஞ்சள் பூசி அழகாக அதை அலங்கரித்து கூண்டில் அடைத்து வைத்தால் புனுகு பூனையிலே இருந்து வரக்கூடிய புனுகு என்கிற உயர்ந்த மருத்துவ பொருள் நாயிடம் இருந்து வருமா? நாய் நாயாகத்தான் இருக்கும், புனுகு பூனையாக மாற முடியாது. அதுபோல இந்த மனிதர்களுக்குள்ளே தீய எண்ணம் கொண்டவர்களை, கெட்ட எண்ணம் கொண்டவர்களை என்னதான் நாம் ஆற்றுப்படுத்தி நெறிப்படுத்தி நல்வழிப்படுத்த முயன்றாலும் அவர்கள் பிறவி புத்தி என்பது போகாது, அவர்கள் குலப்புத்தி என்பது அவர்களுக்கு போகாது.
சாதாரணமாக கிராமத்திலே சொல்லுவார்கள், நாயை குளிப்பாட்டி நடுவீட்டிலே வைத்தாலும் அது வாலை குலைத்துக் கொண்டு அங்கேதான் போகும் என்று சொல்லுவார்கள். அது இந்த பாடலிலிருந்து பிறந்தது. என்னதான் புனுகு பூனை போன்ற தோற்றம் கொண்ட நாயை கொண்டு வந்து குளிப்பாட்டி மஞ்சள் பூசி வாசனாதி திரவியங்களை பூசி கூண்டில் அடைத்து வைத்தாலும் அந்த நாயிடமிருந்து புனுகு என்பது கிடைக்காது. புனுகு பூனையின் தத்துவம் வேறு, நாயின் தத்துவம் வேறு. அது அதன் குணத்திற்கேற்றபடியான குணத்தைத்தான் கொண்டிருக்குமே அல்லாது அது மாறாது. மனிதர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார். அவர்களின் பிறவி குணம் என்பது மாறாது. என்னதான் செய்தாலும் இவர்கள் குணத்தை மாற்ற முடியாது என்பது நம்முடைய முன்னோர்களின் கூற்றாக இருக்கிறது. அனுபவத்திலே பாருங்கள், நம்மை சுற்றி இருப்பவர்களிலே இவன் குணத்தை மாற்ற முடியாது, இவன் பிறவி குணம் இப்படித்தான், இவன் இப்படித்தான் இருப்பான், இவன் பிறந்ததிலிருந்தே கேடி என்றெல்லாம் சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். பிறவியிலேயே குற்றவாளியாக குரூரனாக பிறந்தவன் என்றெல்லாம் சிலரை பற்றி சொல்லுவதை கேட்டிருக்கிறோம். வெகு இளம் பிராயத்திலே இருந்து அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாக இருப்பதை பார்த்திருக்கிறோம். இதைத்தான் இங்கே இப்பாடலிலே சொல்லி இருக்கிறார்கள். எத்தனைதான் ஒரு நாய்க்கு அலங்காரம் செய்து கூண்டில் அடைத்து வைத்தாலும் அது புனுகு பூனை ஆகாது, அதனிடத்தில் இருந்து நல்ல ஆற்றல்கள் கிடைக்காது என்று பெரியவர்கள் சொன்னார்கள். அதுபோல நல்லவர்கள், நற்குலம் பிறந்தவர்கள் நற்காரியங்கள் செய்வதையும் மற்றவர்கள் தங்களுடைய இயல்புக்கேற்றபடியாக தவறுகளை செய்வதையும் மாற்றியமைக்க முடியாது. பிறவியை கொண்டு, வாழ்ந்த சூழலை கொண்டு, தாய் தந்தையின் நிலையை கொண்டு, அவர்கள் செய்திருந்த காரியங்களை கொண்டு ஒருவருடைய குணம் இருக்குமே அல்லாது இதை எப்படி மாற்றியமைக்க முடியாது என்பது முன்னோருடைய கோட்பாடு. இதை மாற்றுவதற்குத்தான் சித்தர்கள் முனிவர்கள் முயன்றார்கள். நல்ல விதமான கருத்துக்களை சொல்லி நல்வழிப்படுத்த, ஆற்றுப்படுத்த, நெறிப்படுத்த ஞானிகள் முயன்றார்கள். சமுதாயம் மாறியதா? வினாவை உங்கள் உள்ளத்திற்கே கொடுத்து விடுங்கள், ஆராய்ந்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.